ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
Celebrate this festive season with Adyar Ananda Bhavan Sweets and Snacks. We accept bulk orders. The Legend New Saravana Stores in Deepavali offer பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி அக்டோபர் இருபத்தி ஆறு வரை.
ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் Dasa Bhukti Antharam என்ன செய்ய போகிறது? ரிஷப லக்னத்துக்காரங்களுக்கு புதனுடைய பீரியட்ல சூப்பரா எல்லாமே கிடைச்சிருக்கும். புதனுடைய திசை உங்களுக்கு வந்து சுக்கிர திசையில தான் நீங்க நல்லாவும் இருந்திருப்பீங்க. உங்க ஒய்ஃப் கூட சண்டை வந்த பீரியட் எல்லாமே யோசிச்சு பாருங்க, சுக்கிர திசையில தான் இருக்கும். உங்களுக்கு கேஸ் வந்த பீரியட் அதாவது சுக்கிர திசையா இருக்கும் அல்லது குரு திசையா இருக்கும். உங்களுக்கு எட்டு கூடையவன் குரு. பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு திசைங்கிறது உங்களுக்கு பெரிய பிரச்சனை. ரிஷப லக்னத்துக்காரங்களுக்கு மனைவியாலேயே பிரச்சனை வரும், மனைவியே பிராது கொடுப்பாங்க. பெரும்பாலும் பாருங்க ரிஷப லக்னத்துக்காரங்க வேலை செய்யற இடத்துல பிரச்சனை வந்திருக்கும். ஏன்னா அந்த சனி தசை இருக்கு பாத்தீங்களா, ஒன்பது பத்து கூடையவன் உங்களுக்கு பாதகாதிபதியா போயிடுறான். அதே மாதிரி இந்த சனியினுடைய பீரியட் உங்களுக்கு என்னெல்லாம் பாதிக்கும் என்றால், சார் இதெல்லாம் உங்க வாழ்க்கையில எந்த திசையில எந்த புக்தியில என்ன ஆகும் தெரிஞ்சுக்க ஆசையா இருக்குல்ல? உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் Dasa Bhukti Antharam என்ன செய்ய போகிறது? உலகத்துல எல்லாருக்கும் தான் சார் Dasa Bhukti Antharam நடக்குது, உங்களுக்கு மட்டும் என்ன செய்ய போகுது? ரிஷபத்தை நீங்கள் லக்னமாக எடுத்துக்கொண்டு புரிந்து கொள்ள வேண்டும், நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ராசினா என்ன, லக்னம்னா என்ன? ஜனனஜாதகத்தில் நீங்க பிறக்கின்ற நேரத்தை நம்ம லக்னம்னு சொல்றோம். அந்த லக்னத்தின் அடிப்படையில் தான் Dasa Bhukti அந்தரம்ங்கிறது வருது. உங்களுடைய டீம் லீடர்ஸ் அவங்களாம். ஸோ ஒவ்வொரு டீம் லீடர் வரும்போது ஒன்று ஒன்று நடக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம கிளாஸ் டீச்சரை எடுத்துங்க. நீங்கள் ஒரு எட்டு மணி நேரம் ஒரு கிளாஸ் ஸ்கூல் போகிற, நம்ம ஸ்கூல் போயிருப்போம். முதல் அவர் தமிழ் பாடம், அடுத்தவர் இங்கிலீஷ் பாடம், அடுத்தவர் சோஷியல் சயின்ஸ் பாடம், அப்படி மாறுது இல்லை. அப்போது இந்த திசைக்கு இவர் அதிபதி, அந்த தசை முடிஞ்சோன்னா அடுத்த திசைக்கு அவர் அதிபதி. அப்படி நீங்கள் ஜ அப்படி ஜஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. அது இவ்வளோ புரிதல் இருந்தால் போதும். நான் மொத்தத்தில் சொல்கிறேன். வாழ்க்கையில் நண்பர்களே, சில நேரங்கள் தான் நமக்கு மின்னலே ஏ மின்னலே, நான்லாம் அதெல்லாம் ஒரு காலம் சார், நான் அப்படியே லவ் பண்ணிட்டு இருந்தேன், செம்ம ஜாலியாக இருப்பேன் சார். ஆயிரத்தி நானூறுரூவா தான் சார் எனக்கு அப்பண்டிஸ் சைப்பன் தான் சார் கொடுப்பாங்க. ஆனால் வீட்டில் வந்து ஜாலியாக படுத்திருந்தேன் சார். இப்போ நான் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறேன் சார், ஆனால் என் மனசில் நிம்மதி மட்டும் இல்லை சார் அப்படிங்கிற மாதிரி. இது அந்த முத்து படத்து டைலாக் மாதிரி, இப்போ உனக்கு என்ன வேணும்? எனக்கு நிம்மதி தாயா இல்லை, அந்த மாதிரி. இந்த அப்போ இந்த நிம்மதி இல்லாமல் போகிறது எப்போ, ஜாலியாக இருக்கிறது எப்போ என்று பார்த்தீர்களானால் ரிஷப லக்னத்துக்காரங்களுக்கு நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். புதனுடைய பீரியடில் சூப்பராக எல்லாமே கிடச்சிருக்கும். புதனுடைய திசை பதினேழு வருடம் நண்பர்களே. இந்த புதன் திசை வரும் பொழுது நல்லா படிப்பீங்க, நல்லா கவிதை எழுதுவீங்க. ரிஷபராசிக்காரர்கள்லாம் நல்ல பேச்சாளர்கள், அப்படியே வர்ணனையாக பேசுவீங்க, நல்லா சூப்பராக பேசுவீங்க. இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்த, இந்த நிகழ்ச்சியை வழங்கி கொண்டிருக்கும் வேட்டைக்காரன் பாட்டி நடத்தும் ஐயூப் நினைவு கோட்டு, அதெல்லாம் அருமையாக பேசுவீங்க. ஏன்னா ரெண்டு கூடியவன் புதன் உங்களை பேச மீன் குஞ்சுக்கு நீந்தவா சொல்லித்தரணும். அந்த ரெண்டு அஞ்சு கூடிய அந்த புதனுடைய பீரியடில் நல்லா பேசுவீங்க.
அதே மாதிரி அந்த பீரியடில் தான் உங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்கும். அந்த பீரியடு தான் பணம் நிறைய சம்பாதிச்சிருப்பீங்க. பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா கோயில் காரியங்கள் பண்ணுறவங்க, நிகழ்ச்சி தொகுப்பாளர்கள், வர்ணனையாளர்கள் நல்லா சாப்பிடுவீங்க. ரிஷப அந்த பீரியடில் தான் நீங்கள் சாப்பிட்டு ஜாலியாக இருந்த பீரியட். கரெக்டு தான் சார், you are correct. அப்போல்லாம் எங்கள் அம்மா சமைச்சிட்டு இருந்தாங்க, நான் அவங்க கையில் தான் சாப்பிட்டேன். This fellow நான் மேரேஜ் பண்ணல. அதுக்கப்புறம் ஒன்லி டூ தோசைஸ் தான் மார்னிங் மார்னிங் கொடுக்குறா. எங்கள் அம்மாவாக இருந்தால் நல்லா பார்த்துக்கிட்டாங்க. நான் குடும்பத்தில் சண்டை மூட்டி விட வரல. பட் ஆனால் ரிஷப லக்னத்துக்காரங்களுக்கு ரெண்டு அஞ்சு கூடிய புதனுடைய பீரியடில் ராஜபோகமாக சாப்பிட்ருப்பீங்க. ஏன்னா பொதுவாகவே ரிஷப லக்னத்துக்காரங்க சாப்பாட்டு விரும்பிகள். நீங்கள் வேணால் போய் கேட்டு பாருங்களேன், இந்த புதனுடைய திசையில் ரிஷப லக்னத்துக்காரங்க வாங்க சார் வெளியே போய் டீ சாப்பிட்டு வரலாம். எதுக்கு சார் வெளியே போகணும், வீட்டிலே இருக்கலாம். ஹோம் சிக்காகவே இருப்பாங்க, அவங்க வீட்டுக்குள்ளே தான் இருப்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம். ஸோ ரெண்டு ஐந்து கூடியவர் வந்து புதனாக இருப்பதால் பெரும்பாலும் இது மாதிரிலாம் நடக்கும். ராஜபோகமாக நல்லா நலபாக விரும்பிகள். நிறைய மெடிக்கல் சயின்ஸ் படிப்பாங்க, நிறைய நாட்டு மருந்து குறிப்பெல்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் அவங்களோட குணம். என்ன சார் உடம்பு ஹீட்டாக, கண்ணு பார்த்தா லைட்டாக அப்படி மஞ்சளாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் வந்து என்ன பண்ணணும், டெய்லி மார்னிங் வெந்தயத்தை நீங்கள் அது சொல்லுவாங்க. அவங்களே ஒரு டாக்டராக மாறிடுவாங்க. ஏன்னா ரெண்டு அஞ்சு கூடியவர் புதனாக இருக்கிறதுனால நல்ல மேக்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க. இதெல்லாம் இந்த புதன் திசை தான் இவங்களுக்கு பொன்னான பலன்களை தருகின்ற திசை. சரி, சாப்டருக்குள்ளே போவோம். அடுத்து மூன்று கூடையவன் யார்? உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சந்திர திசையில தான் பெரும்பாலும் இந்த முயற்சி, அதாவது வந்து புதிய புதிய விஷயங்களை முயற்சி பண்ணுறது, சகோதரர்களோட சந்தோஷமாக இருக்கிறது. சில பேர் அண்ணா தம்பி கூட சேர்ந்து மகிழ்ந்திருந்த பீரியடெல்லாம் இந்த சந்திர திசையில தான் நடந்திருக்கும் இவர்கள் வாழ்க்கையில். நானும் எங்கள் அண்ணனும் இங்கேருந்து அப்படியே பிரயாணமாகவே நடப்பாதையாகவே அப்படியே நடந்தே திருவண்ணாமலை போவோம் சார், அங்கே போயிட்டு திரும்ப கிரிவலம் போவோம் சார். அதெல்லாம் ஒரு காலம் சார். அப்போல்லாம் உடம்புல வலு இருந்தது. இப்போ சொன்னீங்க பாருங்கள், இதுதான் உண்மை. அப்போல்லாம் உண்மையிலே வலு இருந்தது, இப்போ நமக்கு வலு இல்லை, அதான் உண்மை. மூன்று அண்ணா மேலே தப்பு இல்லை, நம்ம மேலே தப்பு, நம்ம அப்படி சாப்பிட்றோம். ஸோ இப்போ மூன்றாம் இடத்துல சுக சந்திர பகவான், அந்த சந்திரனோட பீரியடில் தான் நீங்கள் அண்ணா தம்பியோட ஹாப்பியாக இருந்திருப்பீங்க. ஸோ இந்த ரிஷபலக்னத்துக்காரர்கள் நான்கு கூடிய சூரியனுடைய பீரியட் இருக்கு பாருங்க, சூரிய திசை, சூரிய திசை. இந்த சூரிய திசையில் நீங்கள் என்ன வீடு வாங்கியிருப்பீங்க சூரிய திசையில். முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்குது. நான் சொல்லட்டுமா, உங்களை பற்றி எனக்கு ஏ டு ஜெட் தெரியும். ரிஷபலக்னத்துக்காரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சூரிய திசையில் எப்படி தெரியுமா நீங்கள் வீடு வாங்கியிருப்பீங்க? உங்கள் வீடு வந்து ஒரு அன்டெவலப்டு ஏரியாவில் தான் நீங்கள் வீடு வாங்கியிருப்பீங்க. உங்கள் வீடு பார்த்தீங்கன்னா, ஏன்னா இங்கே கொண்டு போய் வீடு வாங்கியிருக்கேன், இதெல்லாம் என்னைக்கு டெவலப் ஆகுது? ஆனால் நீங்கள் போனதுக்கப்புறம் ஒரு கூட்டமே வந்துடும். அது என்னமோ அந்த ராஜா தேனி, ராணி தேனி, அந்த ராணி தேனி வந்ததுக்கப்புறம் மற்ற தேனிக்கெல்லாம் வந்துருமா. அந்த மாதிரி நீங்கள் போனதுக்கப்புறம் மற்றவங்களாம் வந்துடுவாங்க. அப்படி ஒரு சிறப்பு உங்களுக்கு இருக்குது. நீங்கள் போயிட்டு ஏதாவது ஒரு இடத்துல லேண்டு வாங்குனீங்கன்னா கூட அது ஒரு அவுட்டர் ஏரியாவில் தான் வாங்குவீங்க. ஆனால் நீங்கள் வாங்கினதுக்கப்புறம் அது பக்கத்தில் பிரிட்ஜ் வந்துடும், அதுக்கப்புறமா வந்து விமான நிலையம் வந்துடும், எல்லாம் வந்துடும். அந்த லேண்டு ரேட் ஏறிடும். அப்படி ஒரு ராசி உங்களுக்கு. நான்காம் இடத்துல சூரிய திசை, சூரிய திசையில் நீங்கள் வீடு வாங்குவீங்க, சூரிய திசையில் தான் நீங்கள் லேண்டு வாங்குவீங்க, சூரிய திசையில் தான் நீங்கள் கட்டடம் கட்டுவீங்க. பெரும்பாலும் மாடி வீட்டில் தான் இருப்பீங்க. சூரியன்னா சுப்ரீம்னு பேர். அடுத்து மாடி வீட்டில் தான் பெரும்பாலும். நீங்கள் கீழே கமெண்ட்டில் போடுங்க எஸ் ஆர் நோ ஒன்.
உங்களுக்கு ஒரு அடிஷ்னல் போனஸ் என்னென்னா, உங்கள் வீட்டு பக்கத்துலேயே கோசாலையெல்லாம் இருக்கும், இந்த பசு சாலையெல்லாம். ஏன்னா இந்த சூரியனுக்கு ரொம்ப பிரதானம். கோசாலை இருக்கும், ஏடிஎம், பேருந்து நிலையம்லாம் கூட இருக்கும். இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் இந்த சூரியனுடைய பீரியடில். என்ன சார் அப்படியே பார்த்த மாதிரியே சொல்கிறீங்க? ஆமாம், உண்மையிலேயே இவருடைய பீரியடில் இதுதான் நடக்கும்னு நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, இவங்க பீரியடில் இதுதான் நடக்கும். நம்ம டைரக்டர் சார் கூட இப்போ தான் சொன்னேன் அவர்கிட்ட, சார் என்னங்க இது கரெக்டாக இருக்குது, நீங்கன்னு இல்லைங்க எல்லாருக்கும் தான் நடக்கும், அவ்வளவுதான். இது வந்து எழுதப்பட்ட விதி. இந்த விதியை மாறும்போது தான் பிரச்சனை. நான் போய் சந்திர திசையில் வீடு கட்டலாமா? முடியாது. நீங்கள் இன்னும் லஞ்ச் டைமுக்குள்ளே போகல. நான் ஃபஸ்ட்டே ஒரு உதாரணம் சொன்னேன், லஞ்ச் டைமில் தான் நீங்கள் சாப்பிட்ணும், ஷிஃப்ட் முடிஞ்சால் தான் நீங்கள் வீட்டுக்கு போகணும், அதுக்கு முன்னாடி போகக்கூடாது. போனீங்கன்னா ஸ்பாட் மிஷின்ட்டு அன்றைக்கி அப்படியே சேலரி கட் பண்ணிடுவாங்க. நீங்கள் எப்போ வரணுமோ அதுதான் அந்த நேரம் தான் அதை பண்ணணும், மற்றபடி அந்த மாதிரி. ஸோ அப்போ ரைட், ரிஷப லக்னத்துக்காரங்களுக்கு வேறு என்ன நடக்கும்? ஆறு, உங்களுக்கு வந்து சுக்கிர திசையில் தான் நீங்கள் நல்லாவும் இருந்திருப்பீங்க. உங்கள் ஒய்ஃப் கூட சண்டை வந்த பீரியடு எல்லாமே யோசிச்சு பாருங்கள், சுக்கிர திசையில் தான் இருக்கும். எழுதி வச்சுக்கோங்க. உங்களுக்கு கேஸ் வந்த பீரியடு, அதாவது சுக்கிர திசையாக இருக்கும் அல்லது குரு திசையாக இருக்கும். உங்களுக்கு எட்டுக்குடையவன் குரு. பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரு திசைங்கிறது உங்களுக்கு பெரிய பிரச்சனை. ரிஷப லக்னத்துக்காரங்களுக்கு மனைவியாலேயே பிரச்சனை வரும், மனைவியே பிராது கொடுப்பாங்க. சுக்கிர திசை இருபது வருஷம் சார். இந்த இருபது வருஷத்தில் இந்த சுக்கிர திசையில் இந்த ரிஷப லக்னத்துக்காரங்க சூப்பராக இருப்பாங்க. நல்ல நகை நட்டு காஸ்ட்லியான திங்ஸ் தான் வீட்டில் வச்சுருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு இன்ச்சு டிவியே, நூறு இன்ச்சு டிவி, அதெல்லாம் இன்னும் இன்னும் கண்டே பிடிக்கல சார். கண்டுபிடிப்பீங்க, நீங்கள் கண்டுபிடிச்சி வாங்கிட்டு வருவீங்க. அது சீனாவில் இருந்தாலும் அதுக்காக செலவு பண்ணி வாங்கிட்டு வந்து மாட்டுவீங்க. உங்களுக்கு அதில் ஒரு சந்தோஷம். அந்த வீட்டை ஃபுல்லாக டெக்கரேஷன் பண்ணி, இது என்ன வீடா, இது என்ன நைட்டு படுத்துக்கிட்டுமா அந்த ரூஃப்லலாம் அந்த ஸ்டார் ஒட்டி, எதுக்கு மகனே இவ்வளோ போட்டு விளம்பரம் அப்படிங்கிற மாதிரி படுத்துட்டு ஒரு நட்சத்திரத்தை பார்த்துக்கிட்டே தூங்குறது. நீங்கள் ஒரு வித்தியாசமான ஆள் சார். நீங்கள் ஒரு ரசனைக்குரியவர்னு வச்சிங்களேன். நீங்கள் அவ்வளோ தூரம் நீங்கள் சும்மா இதே இவ்வளோ ரசிக்கிறீங்கன்னா நீங்கள் எப்படி லவ் பண்ணுவீங்கன்னு யோசிச்சு பாருங்க. உங்களெல்லாம் லவ் பண்ண விட்டா கேட்கணுமா? பாவம் சார், உங்களை லவ் பண்ணவங்களாம் உண்மையிலே பாவம். இந்த சுக்கிர திசையில் முரட்டுத்தனமாக லவ் பண்ணுற ஆள் நீங்கள் தான். ஏன்னா ரெண்டு கூடன்னு புதனா வேற ஆயிடுறான். ஒரு ஸ்வீட்டு கடையே ஸ்வீட்டு சாப்பிடுகிறதே, அடடா, அந்த மாதிரிலாம். உன் பிறந்த நாளுக்கு இந்த உலகத்தையே பரிசு தர ஆசைதான், ஆனால் உன்னையே உன்னிடம் தந்துவிட்டு நான் மட்டும் என்ன செய்வது, என் உலகமே நீதானே, இங்கே பாடுறா அப்படிங்கிற மாதிரி ஒரு அளவுக்கு போதும், என்ன ரீல் அந்து போச்சு அப்படிங்கிற மாதிரி உலகமகா கவிதையெல்லாம் சொல்லி சொல்லி இம்ப்ரெஸ் பண்ண ஒரு ஆள்னா அது நீங்கள் தான். காரணம் என்னென்னா சுக்கிரன் இன்பில்டாகவே இருக்கார். உங்களுக்கு மிமிக்ரி, வாத்தியம், பேச்சு இதெல்லாம் சும்மா அப்படியே விளாட்டாக வரும். பேசிகிட்டே நீங்கள் எல்லா கலைகளும் பண்ணுவீங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு விஷயம். அடுத்து இந்த குருவுடைய பீரியட் நான் சொன்ன பாருங்க, இந்த குருவுடைய the book திசையில தான் நீங்கள் கோல்டு கொண்டு போய் பிளட்ஜ் பண்ணியிருப்பீங்க. உங்கள் மேலே ஒரு வழக்கு வந்திருக்கும், கீழே கமெண்ட்டில் போடுங்க. உங்கள் மேலே ஏதாவது ஒரு வழக்கு வந்திருக்கும், அந்த வழக்குலேருந்து நீங்கள் ஜெயிச்சு உங்கள் பக்கம் வந்துடும் தீர்ப்பு. ஆனால் நீங்கள் அந்த வழக்கை அட்டன் பண்ணியிருப்பீங்க. இதெல்லாம் எந்த பீரியடு? குரு திசை. குரு உங்களுக்கு நல்லவனே கிடையாது. Because you are the children of Sukra Bhagavan. குருவுக்கு காம்படிட்டர் அவர். இவர் தேவகுரு, அவர் அசுரகுரு. இவங்க ரெண்டு பேருக்கும் ஆகாது. ஏன் சார் இவங்க ரெண்டு பேருக்கு ஆகாதுன்னா என்னையா சார் பிடிச்சி போட்டாங்க? அது அப்படி தான், சில விஷயங்களுக்கு கொஸ்டினே கிடையாது.
ஆன்சர் இதெல்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது. அப்போது குரு திசையில் இதுதான் நடக்கும்னா இதுதான் நடக்கும் குரு திசையில். ரைட். அடுத்து ஒம்பது பத்துக்குடையவன் சனி திசை. பெரும்பாலும் பாருங்கள் ரிஷப லக்னத்துக்காரங்க வேலை செய்கிற இடத்துலயே பிரச்சனை வந்திருக்கும். ஏன்னா அந்த சனி திசை இருக்குது பார்த்தீங்களா, ஒம்பது பத்துக்குடையவன் உங்களுக்கு பாதகாதிபதியாக போய்டுறான். இந்த சனி திசை இருக்குது பாருங்கள், இந்த பதினெட்டு வருஷம் இந்த சனியினுடைய பீரியடை, இந்த சனியுடைய பீரியடில் தான் உங்களுக்கு வேலை கிடச்சிருக்கும். அதே மாதிரி இந்த சனியினுடைய பீரியடை உங்களுக்கு என்னெல்லாம் பாதிக்கும் என்றால், இந்த சனி பெரும்பாலும் மக்கள் கலைஞராக இருப்பீங்க. பெரும் பெரும்பாலான மக்களை நீங்கள் பார்ப்பீங்க. அதான் நான் சொன்னேன் நிகழ்ச்சி வர்ணனையாளர் இந்த மாதிரி மக்களை கண்ட்ரோல் பண்ணுறவங்க, மக்களை பார்க்குறவங்க, இந்த ஹோமம் பூஜை அந்த மாதிரியான காரியங்கள் இருக்கிறவங்க, மக்களுக்காக ஒரு காரியங்களை ஏற்று நடத்துகிறவங்க, இதெல்லாம் நீங்கள் தான். ஸோ ஒம்பது பத்துக்குடைய சனி பகவானாக இருக்கிற அந்த சனிதினுடைய திசை இது. அந்த சனி திசையில தான் உங்களுக்கு வேலை கிடச்சிருக்கும். அந்த சனி திசையில தான் வேலையை விட்டுருப்பீங்க. ரிஷபலக்னத்துக்காரங்க நிறைய வேலையை டெவலப் பண்ணி கொடுத்துருப்பீங்க. வேலையை டெவலப் பண்ணி கொடுத்துட்டு வந்துடுவீங்க. உங்கள் ஸ்டைலே தான். ஏன்னா அந்த சனி உங்களுக்கு பாதகாதிபதி. உங்கள் நாலேஜை உள்வாங்கிக்கிட்டு அவர் பெரிய ஆளாயிருவார். ஆனால் நீங்கள் அதே இடத்துல இருப்பீங்க. இந்த ரிஷப இந்த சனி திசையில் இந்த சனி திசையில தான் இந்த கூத்தெல்லாம் நடந்திருக்கும். பெரும்பாலும் உங்களுக்கு மீனராசி பூரட்டாதி நட்சத்திரத்தை சேர்ந்த ஒருத்தரால் உங்கள் வேலை போயிருக்கும். நீங்கள் அவரை தான் டெவலப் பண்ணி விட்டுருப்பீங்க. அவ்வளோ டீட்டெயிலாக சார் வருது, எல்லாம் வருது, அவரோட பேர் முதல் கொண்டு வரும். சரி, அதெல்லாம் தெரிஞ்சுக்க என்ன சொல்ல போகிறேன், கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ண சொல்ல போகிறேன். சரி, அது கடைசியாக சொல்கிறேன். சரி, அப்போது இப்போது ஒம்பது பத்துக்குடைய சனி பகவான் வேறு என்ன சார் சொல்கிறது? இப்போ உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லணும்னு நான் சொல்லி தானே ஆகணும். அப்போது இந்த ஒம்பது பத்துக்குடைய சனி திசையில் தான் உங்களுக்கு இந்த பீரியட் நடந்திருக்கும். இப்போ வாங்க, புக்தின்னா என்னமோ சொன்னீங்க ஆரம்பத்தில். அப்போ புக்தி வேறு, அந்தரம் வேறு, பிராணம் வேறு, சூட்சுமம் வேறு. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, சில காம்பினேஷனில் சில புக்திகள். புக்தின்னா என்ன தெரியுமா நண்பர்களே, இருபது வருஷம் சுக்கிர தசைன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது அதில் வந்து ஒரு சனியினுடைய புக்தி அப்படிங்கிறது ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம். அதில் சனியுடைய அந்த அதுக்கப்புறம் புதனுடைய அதுலேயே அந்த அந்தரம் அப்படின்னா ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் அந்த மாதிரி இதெல்லாம் மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஸ்பீடோமீட்டர் மாதிரி ஜீரோலேருந்து பத்து வரைக்கும், இது ஜீரோலேருந்து பத்து வரைக்கும், ஜீரோலேருந்து பத்து வரைக்கும். இது பத்து ஓடி முடிச்சோடனே இது ஒன்று ஆகிடும். லாஸ்ட்டு ஜீரோ ஃபஸ்ட்டு மாறிடும். அப்புறமா அடுத்த ஜீரோ ரெண்டாவதாக மாறும், அடுத்த ஜீரோ மூணாவதாக மாறும். இந்த ஃபஸ்ட்டு ஜீரோ மாறும்போது ஒரு கிலோமீட்டர் போயிட்டீங்கன்னு அர்த்தம். இந்த கால்குலேஷனை புரி மெக்கானிக்கலி புரிஞ்சுக்கிங்க. ஒரு ஏழு குட்டி குட்டி சக்கரம் கொடுத்துட்டாங்க. பெரிய சக்கரம், சின்ன சக்கரம், சின்ன சக்கரம், சின்ன சக்கரம். சின்ன சக்கரம் வேகமாக சுற்றிடும், பெரிய சக்கரம் லேட்டாக தான் சுற்றும். இப்போ வீட்டில் இருக்கிற வினாடி முள் கதை மாதிரி தான். வினாடி முள் வேகமாக சுற்றிடும், அப்புறம் நிமிட முள், அப்புறம் மணி முள், அதே கான்செப்ட் தான். அப்போ சுக்கிர திசையில் அந்தரம் முதல்ல முடிஞ்சிடும், அப்புறம் புக்தி முடியும், அப்புறமா உங்களுடைய திசை முடியும். என்னமோ சொல்கிறீங்க சார், இப்போ நான் என்ன செய்யணும் மட்டும் சொல்லுங்கள் சார். நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். சுக்கிர திசையில் உங்களுக்கு நல்ல இந்த சுக்கிர திசையில் செவ்வாய் புக்தி வரும்போது காதலிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக கல்யாணம் பண்ணலாம், அருமையாக நீங்கள் நினச்ச மாதிரி. ஆஹா என் தீ பிடிச்சா நிலா தூங்குமா, அதெல்லாம் அப்போ தான் நடக்கும். காரணம் முரட்டுத்தனமான காதல்லாம் அப்போ சக்ஸஸ் ஆகும். அடுத்து ரெண்டாவது அப்படியே வாங்க, சூரிய திசையில் சூரிய திசையில் புதன் புக்தியில் பிரமாதமாக வீடு கட்டுவீங்க, பங்களா கட்டுவீங்க. அடுத்து அப்படியே வரலாம், இன்னும் நிறையா உங்களுக்குடைய பத்துக்குடையவனுடைய பீரியட் சனி திசை. அந்த சனி திசையில் ரெண்டு கூடிய புதனோட பீரியடில் வேலையில் சண்டை போட்டு வந்துடுவீங்க. இதெல்லாம் நடக்கும். என்னது வேலை போயிருச்சா? ஆமாம். உங்களுக்கு சுக்கிர திசையில் குரு புக்தியில் கன்ஃபார்மாக போலீஸ் ஸ்டேஷன் போயிடுவீங்க. என்ன சார் சொல்றீங்க, ஓப்பனிங்கெல்லாம் நல்லா போகிற மாதிரி போச்சு. செவ்வாய் திசையில் ராகு புக்தியில் கண்டிப்பாக டைவர்ஸ் ஆயிரும். டைவர்ஸ் ஆயிருமா சார்? இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் எந்த திசையில் எந்த புக்தியில் என்ன ஆகும் தெரிஞ்சுக்க ஆசையாக இருக்குல்ல? கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். We are highly highly professionals. நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த ஐந்தாவது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. டக்கல் சிஸ்டத்தில் கூட என் கூட பேசலாம். உலகத்தில் மிக ஈஸியான வேலை எனக்கு ஃபோன் பண்ணுறது தான். ஃபோன் பண்ணுங்கள், உங்கள் அழைப்பிற்காக காத்திருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வெட்ட ரூபா ஏந்திக்கிட்டு வீச்ச ரூபா ஏந்திக்கிட்டு வெட்ட ரூபா ஏந்திக்கிட்டு வீச்ச ரூபா ஏந்திக்கிட்டு ஆடி வர்றா ஓடி வர்றா எங்க ஊரு கருப்பசாமி, ஆடி வர்றா ஓடி வர்றா எங்க ஊரு கருப்பசாமி. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம் சிவப்பு சிறப்பு.
Celebrate this festive season with Adyar Ananda Bhavan Sweets and Snacks. We accept bulk orders. The Legend New Saravana Stores in Deepavali offer. பவுனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி அக்டோபர் இருபத்தி ஆறு வரை.